எழுநாவின் நோக்கம், அது தொடர்பான விடயங்கள் பலவற்றை மிக விரிவாக பேசிவிட்டார். நான் இதனை அடுத்து ஒரு கலந்துரையாடலாக நடத்துவதுதான் சிறந்த விடயம் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே மிக சுருக்கமாக நான் சொல்ல வேண்டியவற்றை சொல்ல விரும்புகிறேன். நான் அறிந்த மட்டும் நான் 70ஆம் ஆண்டு பல்கலைக்கழக படிப்பை முடித்த பிறகு ஒரு சில தமிழ் ஆர்வலர்கள், மருத்துவர், விவசாயம், பல துறைகளை சேர்ந்தவர்கள் கூடி தமிழிலே ஒரு பத்திரிகை, அதாவது ஒரு ஆய்வு பத்திரிகை ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்று என்னுடைய அறையில் தான் கூறினார்கள். அதற்கு ஒரு பெயர் வைக்க வேண்டும் என்று கூட செய்வது. அந்த பெயரை பலவற்றை சொல்லி கடைசியாக இரா சிவச்சந்திரன் என்று ஜியோகிராஃபி என்றால் அவர் ஊற்று என்ற பெயரை வைத்தார். உடனே எனக்கு பாரதிதாசனுடைய பாடல் ஞாபகம் வந்தது. அருநிறம் இதயோடை ஆழநீர் தரும் ஒன்று செறிதரும் மக்கள் என்னும் செழித்திட ஊற்றி ஊற்றி புதியதோர் உலகம் செய்வோம். அந்த ஊற்று என்ற பத்திரிகை அதற்கிலே அந்த இதையும் போட்டு என்னுடைய அந்த நூலை வடிவமைத்தேன். அதில் என்னுடைய பங்கு அந்த நூலை வடிவமைத்தார். பாப்புலர் சயின்ஸ் என்று நினைக்கின்றேன். அது ஆங்கிலத்தில் வந்தது. அதனை பின்பற்றி அந்த ஊற்று இதழ் வெளிவந்தது. பல்வேறு விரிவுரையாளர். அப்பொழுது கட்டுரைகள் எடுப்பது அவ்வளவு கடினமாக இருக்கவில்லை. என்றால் நாங்கள் அந்த பல்கலைக்கழகத்திலே எல்லாரும் விரிவுரையாளர்கள், அவர்களிடமிருந்து கேட்டால் அது பத்திரிகை வரும். தெரிவு செய்ய வேண்டிய, அதை சென்சர் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. என்றால் அவர்கள் விரிவுரையாளர்கள், அப்புறம் பேராசிரியர்கள். அதற்கு பிறகு அந்த ஊற்று பத்திரிகை இப்பொழுது அழிந்து விட்டது என்று நினைக்கின்றேன். அதற்கு பிறகு அதை விட ஒரு மிக தரமாக அருமையாக இப்பொழுது எழுநா விழுந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை தொடர்பு கொண்டவர் இலங்கையிலிருந்து ஒரு இளம் மாணவர் ஒருவர். அது எப்படி என்னுடைய நம்பர் எடுத்தாரோ தெரியாது. ஆனால் சுப்பிரமணிய பத்மநாப ஐயர் லண்டனிலிருந்து உங்களுடைய பேரை சொன்னார், எங்களுக்கு ஒரு கட்டுரை தொடர்ந்து தர முடியுமா என்று.
என்னுடைய கட்டுரைகள் ஏற்கனவே தாய்விட பத்திரிகையில் வந்திருக்கின்றன. அவற்றை நீங்கள் அவற்றிலே தெரிவு செய்து நான் சிலவற்றை உங்களுக்கு அனுப்புகின்றேன், நீங்கள் அது வெளியிடலாம் என்று. அதில் முக்கியமாக நான் செய்ததென்றால், நாங்கள் இந்தியாவிலும் முன்னோடியாக எல்லோரும் ஏற்றுக்கொண்டால் இந்தியாவிலே தான் தமிழிலே மருத்துவ நூல்கள் எழுதப்பட்டது. அது தவறு, முற்றிலும் தவறு. முதல் முதல் தமிழிலே ஆயுர்வேத நூல்கள் எழுதப்பட்டது யாழ்ப்பாணம். அதுவும் நல்லூரில் சிங்கை சிவராஜசேகரன் மன்னன் ஆட்சியின் கீழ் தீதிலா வாகடம் செந்தமிழ் செய்தல் என்று அவனே சொல்லியிருப்பான். இந்தியாவில் இருந்து தான் அறிஞர்களை கூப்பிட்டார். ஆனால் தமிழிலே எழுத வேணும் என்ற ஒரு இது வந்தது. ஏனென்றால் இங்கே சமஸ்கிருதத்தில் அந்த காலத்திலே மருத்துவம் படித்தார்கள் பொதுவாக ஆயுர்வேதம். அந்த காலத்திலே அவனுடைய மக்கள் தமிழை தவிர வேறு தெரியாதவர்களாக இருந்தார்கள். அவர்களின் நன்மை கருதி இந்தியாவிலிருந்து அறிஞர்கள் வரவழைத்து அதிகாலம் வரை ஆங்கில சமஸ்கிருத மொழியிலே அதுவும் கிரந்த எழுத்திலே எழுதப்பட்டிருந்த நூல்களை தமிழிலே துவக்கி கொண்டு வந்தார். அந்த நூல்கள் சிவராஜசேகரன் மன்னன் என்ற காலத்திலே வெளிவந்தது. அந்த மன்னனுக்கும் என்னை பொறுத்தவரை அந்த மன்னனுக்கும் போர்த்துகீசருக்கும் ஏற்ற வைரி போர் காரணமாக என்னவோ அவருடைய பெயரை உச்சரிப்பதற்கே மக்கள் பயந்தார்கள் போர்த்துகீஸ் ஆட்சி காலத்தில். அந்த ஏடுகளில் இருந்து சிவராஜசேகரன் என்ற பெயரை எடுத்து போட்டு வேறு பெயர்களை போட்டும் எழுதினார்கள். ஆனால் அதிர்ஷ்டவசமாக சிவராசகரன் என்ற பெயர் பல எழுத்துச் சுவடிகளிலே தங்கிவிட்டது. சிவராசகரம் அதுதான் இலங்கையில் எழுதப்பட்ட முதலாவது தமிழ் ஆயுர்வேத நூல். அதற்கு பிறகு இன்னொரு மன்னன் காலத்திலே அதை பெருசுபடுத்தி பர்ராசகரம் என்ற பெயரில் வந்தது. இந்த நூல்களெல்லாம் இந்தியாவிலே போய் தஞ்சை சரஸ்வதி மகாலுக்கு போய் அங்கே போன பிறகு அந்த சிவராசன் என்ற பெயரே முற்றிலும் விடுபட்டது. பர்ராசகரம் எடுக்கப்பட்டு எல்லாம் அகத்தியர் நூலாகவும் தன்வந்திரி நூல்களாகவும் பிரிவு பண்ணப்பட்டு அச்சிலே வெளிவந்தது. நாங்கள் நினைக்கிறோம் எல்லாம் இந்தியாவிலே அகத்தியரும் தன்வந்திரியும் எழுதினது அல்ல. இந்த நூல்களை பின்பற்றித்தான் பின்னர் ஏறத்தாழ இந்த நூல்கள் வெளிவந்த ஒரு 200 வருடங்களுக்கு பின்னர் சித்தர்கள் பெயரிலே சாதாரண தமிழிலே எழுத துவங்கினார்கள். அந்த நூல்கள் தான் போகர், குறிப்பாக இங்கிருந்து பெயர்களில் ஏராளமான மருத்துவ நூல்கள் உள்ளன. இந்த இலங்கையிலே தான் ஆயுர்வேத நூல்கள் முதன்முறையில் தமிழாக்கம் செய்யப்பட்டன என்ற இதை அவர் எழுதியிருக்கின்றார்.
தயங்கினார்கள். அப்படி இருந்தும் நான் ஏட்டுச்சுவடிகளின் படத்தோடு அனுப்பி இந்தியாவிலே மணிக்கேணி என்ற ஆசிரியரிலே வந்தது. மலேசியாவுக்கு கூட பல்கலைக்கழகத்திலே அந்த இதழ் வெளியிட்டார்கள். ஆகவே இந்த ஏட்டுச்சுவடியையும் அதிலே பிரதி பண்ணி அதில் சிகராஜசேகரன் என்ற பெயர் என்னென்று திருஞான சம்பந்தன் என்று மாறியது. சிகராஜசேகர் என்ற பெயர் வரும் இடமெல்லாம் சில இடங்களிலே திருஞான சம்பந்தர், திருமாலன்பர், திருவருட்செல்வர் என்று வேறு பெயர்கள் வரும். எவ்வாறு அது மாற்றப்பட்டது என்பதை பற்றி நான் எடுத்து காட்டியிருக்கிறேன். அந்த சிகராஜசேகரன் உடைய காலத்திலே ஆக்கப்பெற்ற தாவரங்களின் பயன்பாடு பற்றிய இரண்டு விதமாக, ஒன்று வந்து உணவு தாவரங்கள், மற்றது மூலிகைகள், இவை எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்ற இரண்டு நூல்கள் எழுதியிருக்கேன். ஒன்று இரசவர்க்கம் என்ற இதிலே வந்திருக்கின்றது. இது தனிய மூலிகைகளை பற்றியது, சிகராஜசேகர காலத்துக்கு உரியது. அவருடைய காலத்திலே புலவர்கள் எழுதப்பட்டது ஒரு வெண்பாவிலே. அதை பின்னர் இந்தியாவுக்கு போய் வேறும் பல பிற்கால இதுகளையும் சேர்த்து பதார்த்த குண சிந்தாமணி, பதார்த்த குண விளக்கம் என்று அது வெளிவந்தது. அதே போல் உணவுத்த இதுகளை பற்றி அதில் முக்கியமாக இந்த நாங்கள் கண்டு அறியலாம். சிகராஜசேகரன் காலத்திலே எங்களுக்கு மிளகாயோ அப்போ தான் வர துவங்குகின்றது, மிளகாயோ மரவள்ளி கிழங்கோ எதுவுமே இல்லை. அவை பற்றி எவ்வாறு அவை இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு பயிரிடப்பட்டு, மிக முக்கியமான மிளகாய் மிக முக்கியமான ஒரு அந்த காலத்தில் மிளகு தான் எங்களுடைய கறிக்கு சங்க இலக்கியத்திலே கறி என்றால் மிளகு. அது மிளகாய்க்கு பதிலாக பயன்படுத்தக்கூடியது மிளகாயே போர்த்துகேயர் அதை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆகவே அவர்கள் அதை மிளகாய் மலிவான விலையில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது, போட்டி இல்லாமல் மிளகாய் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி விட்டார்கள். வெப்பமான நாடுகளுக்கு மிளகாய் நல்ல பொருத்தமானது என்று கூறப்படுகிறது. இதே போல ஏராளமான வெளிநாட்டு தாவரங்கள், மரவள்ளி கிழங்கு, அன்னாசி, நாங்கள் நினைக்காதெல்லாம் அவர்களெல்லாம் கொண்டு வந்து வந்திருக்கிறார்கள். அவற்றை எவ்வாறு அவர்கள் பயிரிட்டு அதை பொருளாதார ரீதியாக வளம் பெறச் செய்தார்கள் என்பது மிக முக்கியம். இதே மாதிரி நான் சில வருடங்களுக்கு முன்னர் இந்த கத்தாழையை யாழ்ப்பாணத்திலே ஒரு பயன்படுத்தலாம் என்று கூறிக்கொண்டு வந்தேன் பல கூட்டங்களிலே. ஆனால் அதை ஒருத்தரும் பெருசாக இல்லை, இப்பொழுதுதான் அதை பற்றி யோசிக்கிறார்கள். கத்தாழை முதலான ஏராளமான மூலிகைகள் இதில் வளரக்கூடிய ஆதாயம் வளர ஒன்று வளர்ப்பது, அடுத்தது மார்க்கெட்டிங், சந்தைப்படுத்தல், இந்த ரெண்டுமே நாங்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம் சில விஷயங்கள். அவற்றையெல்லாம் வெளிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலும் ரெண்டு நூல்களை எழுதியிருக்கின்றேன். ரசவர்க்கம் என்பது ஒன்று, மற்றது பதார்த்த சூடாமணி.
அது நான் தாவரவியலிலே இன்னும் ஒரு ரெண்டு பேர் எழுதியிருக்கிறார்கள். அதே போல் வரலாற்று சம்பந்தமான நூல்களை நான் விரும்பி வாசிப்பது வழக்கம். அதே முறையில் தான் தமிழர் மருத்துவம் ஒரு வரலாற்று பார்வை என்ற நூலை வெளியிட்டேன். அது இந்தியாவிலே SRM பல்கலைக்கழகத்திலே அதற்கு ஒரு 1 லட்சம் ரூபா அப்துல் கலாம் பரிசு என்று அதை தந்தார்கள். அந்த வரலாற்று இல்லை எனக்கு மிகுந்த இது. இந்த வரலாற்று சம்பந்தமான பல முக்கியமான கட்டுரைகள் எழுநாவிலே வந்து கிடைக்கும். அது இன்னும் மக்களிடம் போய் இதை விரிவாக போய் சேரவில்லை. முக்கிய காரணம் அது அச்சிலே வரவில்லை என்று. அதை கொண்டு வர்றதுக்கு எனக்கு தெரியும். நான் ஆய்வு ஊற்று பத்திரிகையை நடத்திய பொழுது எனக்கு அது இது சம்பந்தமான எந்த விதமான இதுவும் தெரியாது. தொழில்நுட்பம், அதாவது இந்த செலவு அச்சிடுவது. நிர்வாக ஆசிரியர் என்று கிருஷ்ணா சிந்தரசுமந்தர் இருந்தார். அவர் தான் அதிலிருந்து இதை எடுத்தார். எனவே இந்த மிகப்பெரிய பிரச்சனை இந்த நூல்களை கொண்டு வருவது. நிதி தொடர்ந்து இதை இந்தியாவிலும் இந்த நூல்களை என்ன கேட்டார், இந்தியாவில் வந்து இந்த நூல்கள் இந்தியாவிலே வெளிவராதா, எப்போ கொண்டு வருகிறார்கள்? அதுக்கு அப்படியான ஒரு திட்டம் இருக்கிறது. பொதுவாக அதுக்கு அடிப்படை பிரச்சனையே நிதி பிரச்சனை. அவைகளை பற்றி.